அக்டோபர் பன்னிரண்டு இரவு ஏழு மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
நான் சொன்னபடி நெல்லை எடுத்துட்டு போய் வச்சிட்டியா?
ஆ ஆமாத்த, முக்கியமா நெல்ல தலை தட்டாம கொண்டு போய் வச்சுட்டேன்.
ஆ
ஆனா அத்த, அந்த ஸ்டோர் ரூம்குள்ள போனதும் ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
ஆ சம்பவமா? என்ன சம்பவம்?
நெல் எடுக்க உள்ள போனேனா நான் போனது தெரியாம யாரோ கதவை வெளியில இருந்து சாத்திட்டாங்க.
ஐயோ, அப்புறம் என்னாச்சுமா?
நெல் எடுக்க உள்ள போனேனா நான் போனது தெரியாம யாரோ கதவை வெளியில இருந்து சாத்திட்டாங்க. நான் உள்ள போய் யாரோ கதவை சாத்தினதும் ரொம்ப பயந்துட்டேன். நான் உள்ள இருக்கேன், கதவை திறந்து விடுங்கன்னு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுன்னு கதவை திறக்கல. ஐயோ, அப்ப திடீர்னு ஜன்னல் வழியா தீ பிடிச்சு ஓலை மட்டை வந்து விழுந்துச்சு. அதுல இருந்து புகை மண்டமும் அங்க கூடு கட்டு இருந்த குளவியும் மொத்தமா பறந்து எனக்கு கொத்த வந்துருச்சு. ஐயோ, அப்பதான் உள்ள இருக்கிற குளவிகளை கிளப்பி விடதான் யாரோ கதவை சாத்தி நெருப்பு கொளுத்தி போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுது. மொத்த குளவிகளும் என்ன கொத்த வந்துச்சுன்னு சொன்னல, அப்ப நான் பயந்து போய் ரெண்டு கையையும் வச்சு முகத்தை மூடிக்கிட்டேன். என்னன்னு தெரியல, அத்தனை குளவிகளும் என்ன கொத்தாம திரும்பி போயிடுச்சுங்க.
உனக்கு ஸ்கெட்ச் போட்டு குழவிங்க கிட்ட கொட்டு வாங்கினது நாங்களா? ஷோ.
ஆமா, யாரோ கதவை சாத்தி லாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னல, அதுக்கப்புறம் நீ எப்படி வெளில வந்த?
ம்.